வணக்கம் நண்பர்களே, ராமேஸ்வர் ஜோதிடம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. குருபியோ நமக. மகா பெரியவா திருவடிகள் சரணம். ஒருவருடைய ஜாதகத்தில் பனிரெண்டு ராசிகள், இந்த ராசி கட்டத்தில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது, அந்த நட்சத்திரத்தின் மேலே என்னென்ன கிரகங்கள் எப்படி இருக்குது, எந்த இடத்துல இருக்குது, இதன் அடிப்படையில் தான் ஒருவருடைய ஜாதக அமைப்பு இயங்குகிறது. அது எல்லோருக்கும் தெரியும். பொதுவாக வந்து சுக்கிர திசை, செவ்வாய் திசை, புதன் திசை, இப்படி ஒவ்வொரு திசையும் சொல்லப்படுது. ஒவ்வொரு திசைக்கும் ஒரு காலங்கள் இருக்குது. இப்போ கேதுனா ஏழு, புதன் திசைனா பதினேழு வருஷம், குரு திசைனா பதினாறு வருஷம், சுக்கிர திசைனா இருபது வருஷம். இப்படி ஒவ்வொரு திசைக்கும் எல்லா திசைகளையும் நம்ம கூட்டினோம்னா நூற்றி இருபது ஆண்டுகள் வரும். இந்த நூற்றி இருபது ஆண்டுகள் வந்து ஒரு மனிதன் வந்து வாழ்ந்தானேயானால் மொத்தமாக எல்லா திசையும் அவன் கடந்து வந்துடுவான். இப்படி ஒவ்வொரு திசையும் ஒவ்வொரு காலகட்டத்தில் நடக்கும் பொழுது அந்த அந்த காலகட்டத்துக்குரிய அந்த திசாபுத்தியின் அடிப்படையில் அவன் வந்து அவன் வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்களை சந்திக்கிறான். அதுபோல் வாழ்வில் நல்ல வளத்தோடும் வாழ்கிறான். சிலவங்க நார்மலாக இருக்காங்க. இதெல்லாம் நடைமுறையில் உள்ள ஒரு விஷயம்தான். பொதுவாக வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, ஒருத்தருக்கு சுக்கிர திசை என்ன செய்யும், செவ்வாய் திசை என்ன செய்யும், செவ்வாய் தோஷம் என்ன செய்யும் அப்படிங்கிறத நம்ம சிம்பிளாக பார்ப்போம். செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது நான் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாயுடைய தோஷம் என்பது நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் செவ்வாய் இருந்துச்சுன்னா அதற்கு பெயர் செவ்வாய் தோஷம்னு சொல்கிறாங்க. இந்த செவ்வாய் தோஷம் எல்லாத்துக்கும் வேலை செய்யுமா அப்படின்னு பார்த்தா அதுக்கு நிறைய விதி விலக்குகள் வச்சுருக்காங்க. எந்த விலக்காக இருந்தாலும் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் திசை அவருக்கு பிறக்கும் போதே முடிஞ்சிருச்சா, இல்லை செவ்வாய் திசை இவருடைய பிற்காலத்தில் வருதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இவருக்கு எழுபது வயசுக்கு பிறகு ஒரு செவ்வாய் திசை வந்தால் செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான எந்த விதமான விஷயமும் அவருக்கு வர வாய்ப்பு இல்லை. பிறந்த கால ஜாதகத்திலேயே ஒரு பத்து வருஷத்துக்குள்ள செவ்வாய் திசை வந்து ஏழு ஆண்டுகள். ஸோ அந்த ஏழு ஆண்டுகள் வந்து அவர் பிறந்த காலத்திலேயே அனுபவிச்சுட்டாரா, இல்லை ஒரு இருபது வயசுக்குள்ளே அனுபவிச்சிட்டாருன்னா திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்ல அவருக்கு எந்த விதமான தடைகளும் இல்லை. பொதுவாக வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் தசாபுத்தியின் அடிப்படையில் தான் வந்து அவருக்கு இருக்கக்கூடிய தோஷங்களை நம்ம நிர்ணயம் பண்ணணும். அதே மாதிரி சுக்கிர திசை இருக்குன்னு வச்சுக்கோங்க. சிலவங்க வந்து சுக்கிர திசையை அனுபவிக்க முடியாமல் போ போயிடுவாங்க. இப்போ ஒருத்தர் வந்து சூரிய திசையில் பிறந்திருக்காருன்னா அவர் வந்து நூற்றி இருபது வருஷத்துக்கிட்ட நெருங்கினா தான் சுக்கிர திசையை அனுபவி அனுபவிக்க முடியும். ஒருத்தர் ராகு திசையில் பிறந்திருக்காரு அப்படின்னா அவருக்கு சந்திர திசையே வராது, செவ்வாய் திசையே வராது. இப்படி சில விஷயங்கள் இருக்குது. ஏன்னா அது பிற்பகுதியில் வந்துடுது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒருவருடைய ஜாதகத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய பலன்களை அவங்க தசாபத்தின் அடிப்படையில் எப்படி நடக்குதோ அதன் அடிப்படையில் தான் அவங்க வந்து அனுபவிக்க முடியும். இதன் அடிப்படையில் நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுக்கிரனை பற்றி நம்ம முதல்ல சொல்லியிருந்தோம், பார்ப்போம்னு சொல்லிட்டு. சுக்கிரன் ஒருவருக்கு என்ன செய்வார்? சுக்கிரன் வந்து மனைவி ஸ்தானம் மனைவியை குறிக்கக்கூடியது, லக்ஸுரியான வாழ்க்கையை குறிக்கக்கூடியது, நல்ல சந்தோஷத்தை குறிக்கக்கூடியது, நல்ல இன்பகரமான உணவை குறிக்கக்கூடியது. நிறைய சொல்லிக்கிட்டே போகணும். எந்தெந்த விஷயத்துலலாம் உங்களுக்கெல்லாம் ஆனந்தம் இருக்கோ அங்கெல்லாம் சுக்கிரன் இருக்கார் அப்படின்னு அர்த்தம். இந்த சுக்கிரனோடு மற்ற கிரகங்கள் எப்படி சேர்ந்தா இந்த சுக்கிரனுடைய வெளிப்பாடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ சுக்கிரனோடு ஒரு செவ்வாய் சேர்றாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ சுக்கிரனும் செவ்வாயும் எந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கணும். ஒரு நான்காம் இடத்துல இருக்காங்க அப்படின்னா நல்ல வசதியான வாய்ப்புகளை நீங்கள் அனுபவிக்க விரும்புவீர்கள். ஒரு நல்ல கார், நல்ல வசதி படைத்த நல்ல நல்ல விலை உயர்ந்த அந்த கார், வாகனங்கள், வண்டி, இந்த மாதிரி வசதியாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறது. அந்த சுக்கிரனோடு செவ்வாய் சேர்றாரு அப்படிங்கிற அமைப்பு இப்படி இருக்கும் பொழுது அதே சுக்கிரனோட கேதுவோ ராகுவோ மற்ற கிரகங்கள் சேரும் பொழுது அது அதற்குண்டான தன்மைக்கு ஏற்ப அந்த அந்த ராகு உங்களுடைய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்காரோ அதற்கு ஏ ஏற்றார் போல உங்களுக்கு சுக்கிரன் வலுப்பெற்று உங்களுக்கு சில விஷயங்களை அவர் செய்வார். சுக்கிரன் முழுவதுமாக நன்மை செய்து விடுவார் என்று நாம் நினைக்கக்கூடாது. சுக்கிரன் நன்மையும் செய்யும், பாதகத்தையும் செய்யும். அதே நாள் எந்த கிரகத்தோட சேர்ந்துருக்காங்கன்னு பார்க்கணும். புதனோட சேர்ந்துருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்ல ஒரு ஒரு அற்புதமான ஒரு பேச்சாற்றலோட, நல்ல ஒரு நகைச்சுவை உணர்வோட, நல்ல சங்கீத ஞானத்தோட இருப்பாங்க. இந்த புதனும் சுக்கிரனும் சேர்ந்துட்டா இதெல்லாம் வந்துரும்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்க எந்த இடத்துல இருக்காங்க, லக்னத்துக்கு எந்த இடத்துல இருக்காங்க, நான்காம் இடமா ஐந்தாம் இடமா, மறைவு ஸ்தானங்கள் இல்லாத இடமாக சுக்கிரன் புதனுடைய சேர்க்கை என்பது ஒரு நல்ல ஒரு அற்புதமான சேர்க்கை. மிகவும் மிகவும் அவங்க வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கலகலப்பான மனிதர்களாக இருப்பாங்க. இப்படி ஒவ்வொருடைய வாழ்க்கையும் தீர்மானிக்கக்கூடியது அந்த கிரகங்களுடைய குணம் மட்டுமல்ல, அந்த குர அந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாட் ரொம்ப நாளாக வந்து திருமணத்துக்கு பொண்ணு தேடிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி பொண்ணு வீட்டில் வந்து மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு அமையவே அமையாது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெண் அப்படின்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன் உண்டு, பெண்ணுக்கும் சுக்கிரன் வரும், செவ்வாயும் இருக்கு. அதே மாதிரி ஆணுக்கு வந்து சுக்கிரன் ஏழாம் இடம். இந்த ஏழாம் இடம் எந்த இடமாக அவர்களுக்கு அமைந்திருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஒரு எடுத்துக்காட்டா நம்ம வந்து ஏழாம் இடத்தை நம்ம நம்ம பார்க்கணும்னா, இப்போ ஒரு மேச லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏழாம் இடம் துலாம். இந்த துலாத்துக்குள்ள என்ன கிரகங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எந்த நட்சத்திரத்துல இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த நட்சத்திரம் ஏறிய கிரகம் நல்ல நிலையில இருக்கா, அது எந்த பார்வையில இருக்கு, அந்த கிரகத்தை வேற ஏதாவது சூரியனோ ராகு கேதுவோ செவ்வாயோ பார்க்கிறார்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். யாருக்கு? ஆணுக்கு. அதே போல பெண்ணுக்கும் அப்படித்தான். பெண்ணுக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாம் இடம் ரொம்ப முக்கியம், ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் ரொம்ப முக்கியம். இந்த இடங்கள்ல எப்படி கிரகங்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். பொதுவாக வந்து இதுகெல்லாம் நல்லபடியாக அமைஞ்சு ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் சுக்கிரனும் செவ்வாயும் இவைகள்லாம் நல்லா அமைஞ்சிட்டா அவங்களுக்கு மாப்பிள்ளை பொண்ணு, பொண்ணுக்கு மாப்பிள்ளை இந்த மாதிரி டக்குன்னு கிடைச்சிருமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுலேயும் சில பிரச்சனைகள் இருக்குது. அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தசாபுத்தி காலங்கள், ஏன்னா தசாபுத்தி எதுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, தசாபுத்தி தான் ஒருவனுடைய வாழ்க்கை நிர்ணயிக்கக்கூடியது. உங்களுக்கு கலிய, அதாவது ஒருத்தருக்கு திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய தசாபுத்திகள் ஏழாம் இடத்து அதிபதி, ஏழுக்குரியவன் அல்லது சுக்கிர திசை, இவையெல்லாம் வந்து ஆரம்பத்திலேயே உங்களுக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய வயதுக்கு முன்னாலேயே இந்த கல்யாண யோகத்துக்கு உண்டான கிரக அமைப்புகள் தசாபுத்திகள் நடந்துவிட்டால் நீங்கள் திருமண காலங்கள் வரும் பொழுது பெண் அமைவதும் பெண்ணுக்கு ஆண் அமைவதும் தாமதம் தான் ஏற்படும். சமயத்தில் நடக்காம கூட போயிடும். அப்போ முக்கியமான விஷயம் நம்ம என்ன, இது வந்து நம்மளோட பிறந்த ஜாதக பலன். இதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது ஈசனை தவிர. அவர் நினைச்சாதான் உங்களுக்கு வந்து உங்களுடைய கிரக அமைப்பை மீறி ஒரு விஷயத்தை செய்ய முடியும். ஏன்னு கேட்டால் பிள்ளைக்கும் அப்படித்தான். உங்களுக்கு நீங்கள் சம்பாதிக்கிற சொத்தாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் திருமண பந்தத்தை தேடுறவராக இருக்கட்டும், அல்லது மற்ற எந்த விஷயத்தை நீங்கள் தேடினாலும் அதற்குரிய தசாபுத்தி பலன் உங்களுடைய ஆரம்ப கட்டத்திலே நடந்துவிட்டால் வரும் காலங்களில் அது சம்பந்தமான விஷயத்தை நீங்கள் பெறுவது என்பது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அதே வேளையில் ரொம்ப பின்னால் கிட்டத்தட்ட எழுபது வயசுக்கு பிறகு அந்த தசாபுத்தி காலங்கள் செல்வாக்கு, மனைவி, குடும்பம் இது சம்பந்தமான விஷயத்துக்குரிய காரக கிரகங்களுடைய தசாபுத்தி பிற்பாடு பிற்பகுதியில் நடந்தாலும் உங்களுடைய நல்ல நிலையில் இருக்கும் பொழுது வயதா வயதுக்கு உண்டான காலகட்டத்தில் அதனுடைய பலன் என்பது கிடைக்காது, பிற்பகுதியில் கிடைக்கும். அப்போ கிடைச்சி என்ன பண்ணுறது? ஸோ இதுதான் நம்மளுடைய சுய ஜாதகத்தினுடைய தலைவிதி. இதன் அடிப்படையில் தான் இயங்கும். நம்ம எவ்வளவுதான் வந்து சுற்றி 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 ஒரு பெண் பார்த்துக்கிட்டு இருந்தாலும், எவ்வளவுதான் ஆண் பா ஆண்கள் பெண் பார்க்கறது, பெண்கள் ஆண் பார்த்துக்கிட்டு இருந்தாலும், இது போன்ற கிரக அமைப்பு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கான்னு பாருங்க. வியாழ நோக்கம் வந்துருச்சு, நம்மளுக்கு பெ பெண் பார்க்கலாம், அதே மாதிரி மாப்பிள்ளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் திட்டம் போடுவீங்க. எல்லாமே அமைஞ்சு சில நேரங்களில் அது நடக்காமல் கூட போயிடும். இதற்கெல்லாம் காரணம் என்ன? அதற்குண்டான தசாபுத்தி, அதாவது கோச்சார ரீதியில் குரு பெயர் குரு இருக்கக்கூடிய இடத்தை வச்சு நீங்கள் என்ன செஞ்சிருவாங்க, எல்லா ஜோதிஷர்களும் என்ன சொல்லிடுவாங்க, இப்போதைக்கு உங்களுக்கு வந்து குருவுடைய பார்வை வந்துருச்சு, அதனால வந்து நீங்கள் திருமண பெண் பார்க்கலாம், அதே மாதிரி மாப்பிள்ளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் தசாபுத்தியின் அடிப்படையில் அவருக்கு ஏழுக்குரியவன் சுக்கிரன், இந்த மாதிரி ரெண்டு கூடியவன், அதாவது திருமண சம்பந்தமான என்னென்ன ஆதிபத்தியம் இருக்கோ அவர்களுடைய அந்த தசாபுத்திகள் முடிஞ்சிருச்சுன்னா என்னதான் வியாழ நோக்கம் வந்தாலும் திருமணங்கிறது எப்படி இருக்கும், ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும். அப்போ இதற்கு என்ன பண்ணணும்? இறை வழிபாடு தான் முக்கியம். இறை வழிபாடு, முருகன் வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய கோவில், அதே மாதிரி பெருமாள் பெருமாள் கோவிலில் நல்ல ஒரு சிறப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திவ்ய தேசங்கள் பக்கத்தில் ஏதாவது இருந்துச்சுன்னா அங்கே போய் அம்மா அம்பாள் அதாவது தாயாரை வணங்க வேண்டும். அதே மாதிரி கால பைரவரை நம்ம வந்து எதிரியை அழிப்பதற்கு மட்டும்தான் சிலவங்க போய் இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு இது பண்ணிட்டாங்க, ஒரு தவறுதலாக ஒரு செஞ்சு வச்சுட்டாங்க, நான் வந்து மற்றவர்களுடைய அந்த ஆதிக்கத்திலிருந்து காப்பாற்றப்படணும் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு போய் கால பைரவரை நீங்கள் வணங்கி, கால பைரவர் அதுக்கு மட்டுமல்ல, செல்வத்தை கொடுப்பவர் காலபைரவர். யார் ஒருத்தர் காலபைரவரை வணங்குகிறீர்களோ உங்கள் வீட்டில் செல்வம் வந்து குறையவே குறையாது, ஆரோக்கியம் பெருகும். அந்த அளவுக்கு பைரவருடைய ஒரு முக்கியமான ஒரு பங்கு இருக்கு உங்களுடைய வாழ்க்கையில். பைரவர் வந்து திருமண யோகத்தை கொடுப்பவர். அது பைரவருக்கு திருமணத்துக்கு என்ன சம்பந்தம்? உங்களுக்கு திருமணம் சம்பந்தமான உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றி எழுதக்கூடிய கால பைரவருக்கு மட்டும்தான் உண்டு. இது நீங்கள் வந்து திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்ல லேட் ஆகிக்கிட்டு இருக்கிறவங்க, மாப்பிள்ளை பார்க்குறவங்க, பெண் பார்க்குறவங்க கால பைரவரை போய் வணங்கி பாருங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் அதை ராகு காலத்தில் போகணும், விளக்கு போடணும் அப்படிலாம் நான் சொல்றேன். ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி அவர்கிட்ட போய் வச்சுட்டு வீட்டில் கொண்டாந்து வச்சிருங்க. அந்த எலுமிச்சம்பழம் வாங்கணும்னு தூக்கி போட்டு மறுபடியும் போய் உங்கள் ஒரு எலுமிச்சம்பழத்தை வாங்கி கால பைரவருடைய காலடை வச்சுட்டு திரும்ப கொண்டாந்து வீட்டில் வாங்கி அந்த ஒரு பைரவர் உங்கள் வீட்டுக்கு வர்றதா நீங்கள் நினச்சிக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்மறையான பிரச்சனைகள் எல்லாமே விலகிரும். நிச்சயமான முறையில் ஒரு நல்ல மாப்பிள்ளையும் நல்ல பெண்ணும் ஒவ்வொருவருக்கும் அமையும். இது முக்கியமாக நீங்கள் அதை கடைப்பிடிச்சு பாருங்கள். ஒருமையோடு செய்யுங்க, நல்ல மனசை ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயமாக கால பைரவர் உங்களுக்கு செய்வார். அதே மாதிரி வள்ளி தெய்வானோடு இருக்கும் முருகனை வழிபடுங்க. மலை மீது இருக்கக்கூடிய முருகன், சித்தர்கள், இந்த மாதிரி இடங்கள்ல நீங்கள் போய் திங்கட்கிழமை திங்கட்கிழமை வழிபட்டு பாருங்க. முருகனை செவ்வாய்க்கிழமை வழிபட்டு பாருங்க. அம்பாளை வந்து வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வழிபடணும். பெருமாளை புதன்கிழமை வழிபடணும். ஸோ இப்படி ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு காலகட்டங்கள் இருக்குது. இந்த காலகட்டங்கள்லாம் நான் போக முடியாது அப்படின்னு கேட்டேன்னா நீங்கள் எப்போ வேணாலும் போய் வணங்க வணங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதற்குண்டான பலன் வந்து நிச்சயமாக இறைவன் உங்களுக்கு கொடுப்பார். ஸோ இதை நம்ம சொல்ல வர்ற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தசாபுத்தி தசாபுத்தி எப்போ நடக்கிறது, அந்த நட நடக்குகின்ற காலத்தின் அடிப்படையில் தான் ஒவ்வொருவருக்கும் அந்த பலன் கிடைக்கும் என்பதை நாம் தெரிஞ்சுக்கிறணும். சிறு வயசில் ஒரு தசாபுத்தி முடிஞ்சிருச்சுன்னா அந்த தசாபுத்தி காலத்தை பற்றிய கவலை நம்மளுக்கு ஒரு மிடில் மிடில் வயசு வரும்பொழுது, ஒன்று நாற்பது முப்பது வரும்பொழுது கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. செவ்வாய் திசை செவ்வாய் திசை காலங்கள் முடிந்துவிட்டால் அதை பற்றி செவ்வாய் தோஷமே உங்களுக்கு இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு நீங்கள் தாராளமாக வந்துடலாம். ஸோ இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியது, தசாபுத்தி என்பது தான் உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியது. அதில் இருக்கக்கூடிய கிரகங்கள் கிரகங்கள் என்ன இடத்துல தசாபுத்தி, ஒரு தசாபுத்தினா தசாபுத்திக்குரிய கிரகங்கள் எங்கே இருக்குது, இதுதான் விஷயம். இதை பார்க்கணும். அடுத்த காணொலிகளில் வந்து ஒவ்வொரு கிரகமும் எந்த இடத்துல இருந்தால் என்னென்ன பலன் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். மீண்டும் நம்ம ஒரு அடுத்த நல்ல காணொலியில் சந்திப்போம், சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.